ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் என்னோடய பியூட்டி ப்ராடக்ட்ஸ் பூரா நான் எப்படி பத்திரமா அது அது தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள். அதாவது வந்து பொட்டுக்கு ஒரு பாக்ஸு, க்ரீமுகளில் ஒரு பாக்ஸு, நம்மளோட extra serums, makeup fixer, sunscreen, body moisturiser எல்லாமே அதெல்லாம் தனியாக ஒன்றில். அது இல்லாமல் hair pin, lipstick, mascara, watches, hair pin, clips, bands இதெல்லாம் ஒன்றா இந்த மாதிரி தனித்தனியாக ஒரு பாக்ஸ், டிவிஷன் டிவிஷனாக இருக்கிற பாக்ஸ் வாங்கிட்டால் பெஸ்ட்டு. இது எல்லாமே நான் அமேசானில் தான் வாங்கினேன். வாங்கி என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் இப்படி வந்து கரெக்டாக ஒன்றுக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம டக்குன்னு எது எங்கே இருக்குதுன்னு தெரியும், நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இல்லை நம்ம அப்படி அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தேடி தேடி எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு பாருங்கள். Amma Diaries யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.